தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.
பெரியார் தொண்டர் ஆசிரியர் மா நன்னனின் 102வது பிறந்தநாள் விழா சென்னை முத்தமிழ் பேரவையில் நன்னன்குடி நடத்தும் நூல் வெளியீட்டு விழா மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திராவிடர் கழக துணைத் தலைவர் கலி பூங்குன்றன், திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் சுப வீரபாண்டியன், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பங்கேற்றனர். www.manannan.in என்ற மேம்படுத்தப்பட்ட இணையதளத்தை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிட்டு இவர்தான் பெரியார் என்ற நூலின் 14வது தலைப்பான தொழிலாளர்கள் என்னும் நூலை வெளியிட்டார். இந்த நூல் அனைவரும் படித்தாக வேண்டிய ஒன்று என்று அவர் கூறினார்.
தமிழனாக இந்த மண்ணில் நான் பிறந்து விட்டேன், தமிழ் தொண்டை நான் ஆற்றிட வேண்டும் என்கின்ற விதத்தில் இன்றைக்கு நன்னன் ஐயா அன்றைக்கு செய்துவிட்ட, அன்னைக்கு அவர் தூவிவிட்ட விதைகள் தான் இன்றும் பல இடங்கள். ஏன் இன்றைக்கி நாங்கள் கல்வி டிவின்னு சொல்கிறோம், மணற்கேணிய செயலி என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், இதற்கெல்லாம் முன்னோடி யார் என்று பார்த்தால் ஐயா நன்னன் அவர்களாகத்தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த இன உணர்வு, மொழி உணர்வு, இது ரெண்டு இருந்துட்டால் போதும், நம்மளை யாரும் பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி நம்மளை உள்ளாக்கிவிட முடியாது என்று முத்தமிழர் கலைஞர் சொன்னாரே ஒரு பத்திரிகை செய்தியாக. அதுபோன்று நமக்கான அந்த இன உணர்வு, மொழி உணர்வை ஊற்றுகின்றவர்களாக இருந்தவர்கள் தான் நம்முடைய ஐயா நன்னன் போன்றவர்கள்லாம். ஆக அப்படிப்பட்ட ஐயாவுடைய இந்த புத்தகம், அது குறிப்பாக இவர்தான் பெரியார் என்கின்ற தொழிலாளரை பற்றிய இந்த புத்தகத்தை முழுமையாக நாம் படித்தாக வேண்டும்.
இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் பேராசிரியர் சுப வீரபாண்டியன், எதை எப்படி சொல்ல வேண்டும் என கை தேர்ந்தவராக இருந்தவர் நன்னன் என்றும் பெரியாரை மக்களிடம் தெளிவாக எடுத்துரைத்தவர் என்றும் பாராட்டினார்.
கடவுள் பற்றிய செய்தியில் கூட ஐயா பேராசிரியர் நன்னன் அவர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு செய்தி இப்போதும் எனக்கு நினைவிருக்கிறது. கடவுள் இல்லை என்றால் இங்கே வந்திருக்கிற கிராமத்து மக்கள் எல்லாம் நம்மை பகை மாதிரி பார்ப்பான், இப்படி சொல்லுங்கள் என்றார். எப்படி என்றேன். ஐயா பேசும்போது சொன்னார், தம்பி இப்படி பேசிட்டாரேன்னு கோவப்படாதீங்க, அவர் கடவுள் இல்லை என்று சொல்லி கோவப்படலை, கடவுள் இல்லையேன்னு வருத்தப்படுறாரு. அது ரெண்டுக்கும் எவ்வளவு வேறுபாடு பாருங்க. கடவுள் இல்லையேன்னு வருத்தப்படாரு. கடவுள் இருந்தால் நல்லவனையெல்லாம் காப்பாற்றுவார் இல்லைங்க, கடவுள் இருந்தால் கெட்டவனுக்கெல்லாம் தண்டனை கொடுப்பார் இல்லைங்க. இப்போ எல்லாம் மாற்றி நடக்குது இல்லைங்க. அவர் கேட்ட கேள்வி. எனவே எதை எப்படி சொல்ல வேண்டும், எங்கே எதை சொல்ல வேண்டும் என்பதில் மிக தேர்ந்தவர்.
இந்நிகழ்ச்சியில் நன்னன் குடும்பத்தினர், கலைஞர் தொலைக்காட்சியின் இயக்குநர் அமிர்தம், குணாநிதி, எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள், கவிஞர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். சுயமரியாதை திருமணம் செய்த இணையர்களை பாராட்டி பரிசுகளும் வழங்கப்பட்டது.
தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.